அதாவது ரோட் ஷோ ரோட் ஷோன்ட்டு இருந்தாங்க. நம்ம வந்து thank பண்ணணும். ஏன்னா ரோட் ஷோவாக இல்லாமல் மீண்டும் உயிர்களை பலி கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு சூழலை ஏற்படுத்தாமல் இந்த மாதிரியான ஒரு பொதுக்கூட்டம் அமைச்சதுக்கு முதல்ல நம்ம எல்லாருமே பாராட்டணும் அவங்கள. அப்போ ஆனால் பொதுக்கூட்டத்துலேயுமே கூட உங்களுக்கு தெரியும், அந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து கார்டு இல்லைனாலும் பரவாயில்ல விடுங்க அப்படி சொல்லவும், புதுச்சேரி போலீஸ் காவல்துறை வந்து மிதி மிதின்னு மிதிச்சு அப்படிலாம் 40 பேர் செத்ததுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஆங்கிலத்தில் பேசின காணொலிகள் நம்ம ஊடகத்தில் பார்க்க முடிஞ்சது. 40 பேருக்கு உயிரை வந்து பலி கொடுத்ததுக்கப்புறம் திருப்பி இதே மாதிரி சொல்கிறீங்களே அறிவில்லையான்னு கேட்காத குறையாக கேட்டுட்டாங்க புஸ்ஸி ஆனந்த். அதனால நம்ம வேற தனியாக ஒரு தடவை கேட்டு அவரை வந்து அதாவது எவ்வளோ லத்தாஜிக்காக இருக்காங்கங்கிறதுக்கு இது இன்னொரு எடுத்துக்காட்டு தான். இந்த தடவையும் அதே மாதிரி காவல்துறை ஒத்துழைச்சிருந்தது அப்படின்னா அவங்க அதே மாதிரியான சம்பவங்களை ஏற்படுத்துவதற்கு வழிவகை செய்திருப்பார்கள் அப்படிங்கிறது. வெறும் புஸ்ஸி ஆனந்தாங்க, ஒட்டுமொத்த கட்சியே லத்தாஜில தான் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், அங்கே வந்து மாவட்ட செயலாளரை மாட்டி விட்டு இவங்க எல்லாம் எப்படி கலண்டு பங்கருக்குள்ள ஒளிஞ்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு இவ்வளோ நாள் உள்ளே இருந்துட்டு அதுக்கப்புறமா சிபிஐக்கு மாறினதுக்கப்புறம் பங்கர்லேருந்து வெளில வந்த கட்சி தான் தவெக. எவ்வளவு லெத்தார்ஜியாக இருக்கும் அப்படின்னா கூட்டத்தை நாமக்கல்லேருந்து கரூர் வரைக்கும் பின்னாடியே இழுத்துட்டு வந்தது மட்டும் இல்லாமல் காவல்துறை எங்கே நிப்பாட்டுங்க, உள்ளே போவாதீங்க, பெரிய ஒரு அசம்பாவிதமே ஏற்படும். காரணம் என்ன அப்படின்னா அவ்வளவு மக்கள் இறுக்கமாக இருக்கிறாங்க, வேவ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகும் உள்ளக்க வந்ததெல்லாம் வந்து லதாஜியின் உச்சம்தான்.